சிவா அழாதையா. எப்படிப்பா அழாம இருக்க முடியும்? அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நீ என்னையா பண்ணுவ? இல்லப்பா, இது முழுக்க முழுக்க என்னோட தப்பு தான். என்னையா சொல்ற? ஆமாப்பா, நான் தானப்பா அவளை காதலிச்சேன், அவளை காதலிக்கவும் வச்சேன். அப்ப ஏன் தப்பு தானப்பா? அப்படிலாம் இல்லையா, இப்படியெல்லாம் நடக்கணும்னு விதி இருந்திருக்கு. இல்லப்பா, விதியை சொல்லி ஒரு குத்தம் இல்ல. ஐயா சிவா, அந்த பொண்ணு உன் மேல இந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தா அப்ப நான் பொண்ணு கேட்டு போயிருந்தப்பவே என்கிட்ட சம்மதம் சொல்லியிருக்கணும்ல ஐயா. அதை விட்டுட்டு இனிமே என் வாழ்க்கையில சிவா இல்ல, அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு தானே சொல்லிச்சு அந்த புள்ள. அதனால தானே ஐயா உனக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் பண்ணோம். ஆமாப்பா, அவளுக்கு ரொம்ப ஈகோ. அவளுக்கு என்ன, எனக்கும் தானே ஈகோ இருந்துச்சு. மொத்தத்துல எங்க காதல் ஈகோவனால பிரிஞ்சுட்டுப்பா. சரி தம்பி, நடந்தது நடந்து போச்சு. இப்ப உட்காந்து அழுது என்ன பண்றது? அப்பா, நான் ஒரே ஒரு தடவை பூரணிய பார்க்கணும்ப்பா. சிவா, என்னையா சொல்ற? ஆமாப்பா, ஒரே ஒரு தடவை அவளை பார்க்கணும்ப்பா. வேண்டாம் சாமி, அவிய வீட்டுல எல்லாரும் கோவமா இருப்பாவ. இந்த நேரம் நீ அங்க போய் நின்னா உன்னைய கொலை கூட பண்ணிடுவாவையா. இல்லப்பா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பூரணிய பார்க்கணும்ப்பா. ஐயா சிவா, உனக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இந்த நேரம் நீ பூரணிய பார்க்க போனா அது நல்லா இருக்காதுய்யா. இல்லப்பா, நான் அவளை போய் பார்க்கலன்னா தான் அது நல்லா இருக்காது. எனக்காக உயிரையே விட துணிஞ்சிட்டா. அவளை நான் ஒரே ஒரு வாட்டி பார்க்கணும்ப்பா. ஐயா, இத பொண்ணு வீட்டுக்காரவிய பார்த்தாவுன்னா என்ன நினைப்பாவ? யாருக்கும் தெரியாம பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா. சரி சிவா, நீ யாருக்குமே தெரியாம பார்க்க போறேன்னு வச்சுக்கோ. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் கோவத்துல ஒண்ணு ஏதாவது பண்ணிட்டா? அப்படிலாம் எதுவும் நடக்காதுப்பா. வேண்டாம் சாமி, அப்பா சொல்றத கேளு. அப்பா, இந்த ஒரே ஒரு தடவைப்பா, ப்ளீஸ்ப்பா, எனக்காகப்பா, இந்த ஒரே ஒரு தடவைப்பா, ப்ளீஸ்ப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா. சரியா, ராத்திரி நேரத்துல போலாம். இப்பவே பார்க்கணும்ப்பா. சிவா, நீ ஆசைப்பட்ட மாதிரி பார்க்கலான்னு சொல்லிட்டேன். ஆனா கொஞ்சம் பொறுமையா இரு, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், ராத்திரி போலாம். சரிப்பா. தைரியமா இரு தம்பி, பூரணிக்கு ஒன்றும் ஆகாது. ஆனா அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா குச்ச உணர்ச்சியில என் உயிர் போயிரும்பா. அப்படிலாம் பேசாதையா, எனக்கு உன்னைய விட்ட யாரு இருக்கா சொல்லு. நீ போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? பூரணிக்கு ஒன்றும் ஆகாதியா, அவளை காப்பாத்திரலாம். ஆ சரிப்பா.
ஏட்டி காசி, நீ சொல்றது உண்மைதானா? நம்பி இங்க இருக்கலாமா? ஏட்டி, நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. நம்மளனா வேணா பஞ்சவர்ணத்திட்ட கேட்டு பாருங்க, அவ என் கூட தான் நின்னுட்டு இருந்தா. நம்பவே முடியலக்க, அந்த பிள்ளை வெளியே வராதுல்ல. அம்மா வெளியே வராதி, வீட்டுக்குள்ளே இருந்தானே இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இப்ப காப்பாத்திரலான்னு சொல்லியிருக்காவளா என்னன்னு தெரியல. கோமதி ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போட்டு கொண்டு போனாவே, ஆம்புலன்ஸ் வந்துல. ஓ, ஆம்புலன்ஸ்லயே கூட்டு போயிருக்காவே. அம்மா அப்ப சரி, ஆம்புலன்ஸ்ல எல்லாம் போன உசுரெல்லாம் திரும்பாது. சாந்தி, நம்ம குமரேச அப்பாவ இப்படிதானே ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டு போனாவே, போற வழியில உசுறு போயிட்டுன்னு தானே சொன்னாவே.
ஆமாக்கா, ஆனா அவருக்கு மூச்சு விட முடியாமலாம் இருந்து என்னதோ. ஆனா ஆம்புலன்ஸ்ல போன உசுறு திரும்பாது. ஆமா இக்க, அப்ப இந்த பிள்ளை உசுருக்கு உத்தரவாதம் இல்லையோ? என்னதுன்னு தெரியலட்டி. ஒருத்தவனும் வீட்டுக்கு பக்கம் வந்த மாதிரி இல்லை. வருவாளுவ நம்மளும் கேள்வி கேட்கலான்னு பார்த்தா என்ன ஆளையே காணோம். ஊமை கொட்டா மாதிரி இருந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துட்டு பத்தியிலாக்க அந்த பிள்ளை. அம்மா ஊமை ஊரை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும் உன்னாவ சும்மையா. இப்புள்ள பிள்ளைகளு ஒரு தைரியமாவே இருக்க மாட்டேக்கு. எதுக்கு எடுத்தாலும் கோலத்தனம், உசுரை விட்டுறணும், உசுரை விட்டா எல்லாம் சரியாயிருமா? ஆமா அப்படி சொல்லுங்க. தம்பி எவ்வளோப்பா ஆச்சு?
இக்கா ஐம்பது ரூபா ஆயிருக்கு.
ஆ சரிப்பா, இந்தாப்பா அள்ளி போமாம்மா. ஆ சரிங்க அத்தை.
Auto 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 auto.
அத்தை எதுக்கு அத்தை மெயின்லயே இறங்கிட்டீங்க? நம்ம வீடு வரைக்கும் ஆட்டோலயே வந்திருக்கலாமே. கொஞ்சம் சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு போகலாம்ல. அள்ளி நம்ம வீடு வரைக்கும் ஆட்டோல வந்தோம்னா ஆட்டோ சத்தம் கேட்டு தெருவில் இருக்க அவ்வளோ தூரம் நம்ம வீட்டுக்கு வந்துருவாவுமா. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சு பூரணி பொழைச்சிட்டாளா அப்படி இப்படின்னு நம்ம மனசை நோவு அடிக்கிற மாதிரி கேள்வியா கேட்பாவ. அதான் மெயின்லயே இறங்கிட்டேன். நம்ம இப்படி குறுக்கு பாதையிலோடி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஆ சரிங்க அத்தை. அத்தை மீனாட்சி அம்மாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிடட்டுமா? அவிய நான் கிளம்பும் போதே அங்கே போயிட்டு யாருக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுமான்னு அவ. அப்புறம் பண்ணலனா தப்பாயிரும்ல அத்தை. ஆ சரிம்மா. அவிகளுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னா ஏதாவது உதவி ஏதாவது பண்ணுவாவே. வேண்டாம்மா, அவிய ஏற்கனவே நமக்கு நிறைய உதவி பண்ணிட்டாவ. இல்லத்த இப்போ இந்த மாதிரி நேரத்தில் அவிய உதவி நமக்கு ரொம்ப அவசியம். அதான் நகை இருக்கலாமா, பார்த்துக்கிடலாம். ஒருவேளை நகை வச்சா நமக்கு பத்தலைன்னா என்னத்த பண்றது? மீனாட்சி அம்மா கிட்ட உதவி கேட்கலாம் அத்தை. சரிம்மா நீங்க போங்கத்தே, நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். ஆ யார் கண்ணிலையும் படாம வந்துருமா. ஆ சரிங்க அத்தை. யாரு எது கேட்டாலும் பதில் சொல்லாதே. ஆ சரிங்க அத்தை. ஹலோ இம்மாடி அள்ளி, உன் ஃபோனுக்கு சுட்டி தாம்மா காத்து கிடக்கேன். சீத்தலட்சுமிக்கு ஒன்றும் இல்லையே? அம்மாச்சிக்கு எதுவும் இல்லைம்மா. அப்புறம் எதுக்குமா ஆம்புலன்ஸ் வந்துச்சு? யாருக்கும் எதுவும் இல்லையே. அது வந்து என்னம்மா தயங்காம சொல்லு, எனக்கு இங்க இருக்கவே முடியல. மீனாட்சி அம்மா அது வந்து யாருக்கு என்னாச்சுமா சொல்லு. பூரணி விஷத்தை குடிச்சிட்டாவுமா. அட கடவுளே, என்னாச்சு? ஏன் அந்த பிள்ளை இப்படி பண்ணுச்சு? சிவாக்கு நேத்து நிச்சயதார்த்தம் நடந்துலாமா, அதை கேள்விப்பட்டு அவிய மனசுடைஞ்சு விஷத்தை குடிச்சிட்டாவ. இப்ப எப்படிம்மா இருக்கா? அவங்க விஷம் குடிச்சு எட்டு மணி நேரத்தை தாண்டிட்டுன்னு டாக்டர் சொன்னாவ. ஐயோ கடவுளே, அவ்வளவு நேரம் இவிய பார்க்காமையே இருந்தாவ. என்னன்னு தெரியலம்மா. டாக்டர் என்னம்மா சொன்னாவ? எதனாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாவுமா. எந்த ஆஸ்பத்திரிமா? ஆஸ்பத்திரி சொல்லு. ஏஎஸ்கே ஆஸ்பத்திரிமா. ஆ நான் உடனே வந்துடுறேம்மா. ஆ சரிங்கம்மா. கடவுளே, யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க எல்லாரும் வாசல்ல வந்திருக்காவ. என்னெல்லாம் கேட்டு மனசை கஷ்டப்படுத்த போறாவளோ தெரியலையே. நான் அவளே வந்துட்டா. கட்டி வீட்டை பூட்டி போட்டு எங்கிட்டி போனி எல்லாரும்? ஏங்க என்னாச்சு, என்ன விஷயம் சொல்லுங்க. எதுக்கு எல்லாரும் வீட்டு முன்னாடி வந்திருக்கியே?
அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடி. அம்மா பிள்ளை எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கியே? அது வந்து ஏஎஸ்கே ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். ஏ அம்மா, அது நல்ல பெரிய ஆஸ்பத்திரியில பணம் நிறைய கரப்பான்களே. பணம் இருக்க போய் தானே கொண்டு சேர்த்திருக்கு. அமைதியா இரு அழகு. ஏட்டி பிள்ளை இப்ப எப்படி இருக்கு? ஆ ஒண்ணும் இல்லக்கா, நல்லா இருக்கா. ஆமா, என்னத்துக்கு இந்த பிள்ளை இப்படி பண்ணிக்கிட்டு தெரியலக்கா. யாரையோ காதலிச்சாம. ஏட்டி காதலிச்ச பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, இப்படி இந்த நிலமெல்லாம் தேவையா? டாக்டர் என்னட்டி சொன்னாவ? காப்பாத்திட்டாவல? ஆம்புலன்ஸ்ல என்னத்துக்கு கொண்டுட்டு போனீங்க? ஒரு கார் பிடிச்சு கொண்டுட்டு போயிருக்கலாம்ல. ஆம்புலன்ஸ்ல போன உசுர்லாம் திரும்பாது. கடவுளே. ஏட்டி சந்திரு, இந்த பிள்ளை எப்படி ஊமை கொட்ட மாதிரி இருந்துகிட்டு இப்படி ஒரு வேலை பார்த்துட்டுனே. அங்க பால் வாங்கக்கு வரும்ல, அப்ப நான் பாப்பேன். நல்ல லட்சணமா தான் இருக்கும், முடி நல்லா வளர்த்தியா கிடக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டுனே. ஆமா, பெத்த தாய் தப்பனை கூட நினைச்சு பார்க்காம இப்படி பண்ணிக்கிட்டாளே. என்னத்த சொல்ல, இந்த காலத்து பிள்ளைகளும் இப்படிதான் இருக்கு. ஏட்டி இனிமையாட்ட காதலிச்ச பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? அப்படி அவனுக்கு சுட்டி விஷம் குடிக்கிற அளவுக்கு வந்துட்டா. ஒருவேளை அந்த பையனுக்கும் இந்த பிள்ளைக்கும். வார்த்தை அளந்து பேசுங்க. கேட்க ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? முத எங்க குடும்ப விஷயத்தை பேசுறதுக்கு நீங்க யாரு? எங்க அம்மாச்சி கூட பிறந்தவங்களா இல்லைன்னா எங்க அத்தை கூட பிறந்தவங்களா? இப்படி தெருவுக்கு நாலு பேர் இருக்க வேண்டியது, இல்லாத பொல்லாததெல்லாம் பேச வேண்டியது. ஏட்டி உண்மையை தானே பேசணும். இல்லாட்டி நல்லா இருந்த பிள்ளை எதுக்கு மருந்து குடிக்கி? ஆமா, ரெண்டு பேருக்கும் ஏதாவது நடந்திருக்கும், அப்புறம் வயிற்றுல வந்திருக்கும், அதான் அந்த பிள்ளை மருந்து குடிச்சிருக்கு. இந்த பாரு கிழவி, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன உன் வாயை கிழிச்சிருவேன். அடி ஆத்தி, என்ன இந்த குமாரி இப்படி ஏறிக்கிட்டு வரா? அல்லி, பெரியவங்களை அப்படி பேசக்கூடாதுமா. சும்மா இருங்க அத்தை, பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கிடணும். இப்படி எல்லாமா கேட்பாங்க? நம்ம அமைதியா இருக்கிறதுனாலதான் இவங்க ஒரு பிரச்சனைக்கு கண்ணு மூக்கு காது வச்சு அது ஒரு உருவமாவே ஆக்கிடுறாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்ட இப்படி பேசலாம், ஒன்னும் தப்பு இல்ல. அப்புறம் என்னதுக்கு அவ விஷம் குடிச்சா? இங்க பாருங்க கிழவிங்களா, இது எங்க வீட்டு பிரச்சனை, எங்களுக்கு பாத்துக்க தெரியும். முத எங்க பர்மிஷன் இல்லாம எங்க இடத்துல வந்து நீங்க எப்படி உட்காரலாம்? ஏட்டி என்ன பெரியவங்ககிட்ட இப்படிதான் பேசுவியா? இப்படிதான் பேசுவேன் கிழவி, இப்படியும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், அவ்வளவு பேரும் கிளம்பலனா மரியாதை கெட்டு போயிரும். வாங்கட்டி, ஓவரா தான் பீத்திக்கிடாளுவ. சரி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தா என்ன மாதிரி குதிக்கா? ஆமா, இவளுக்கு போய் நம்ம துக்கம் கேட்க வந்த பாரு. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க, எங்களுக்கு அதுவே போதும். துக்கம் கேட்கறங்கிற பேர்ல எங்களை துக்கத்துக்கு ஆளாக்கிறாதீங்க. வாங்கட்டி போவோம். என்னத்த அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நிக்கீங்க? நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியும். ரோட்ல போறவங்க தான் பேசணும்னு ஒண்ணு இல்ல. நீங்க இப்படி அமைதியா இருக்க போய் தான் எல்லாரும் நம்ம தலைமையில ஏறி நின்னு ஆடுறாங்க. இந்த மாதிரி ஜென்மங்களுக்கெல்லாம் இப்படிதான் பதில் சொல்லணும். அவங்க சொன்னதை நினைச்சு நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க அத்தை. வாங்க போவோம். இனிமே எவ்வளவு வீட்டு பக்கம் வரட்டு, அதுக்கப்புறம் இந்த அள்ளி யாருன்னு பாப்பாங்க. எங்க அள்ளி ஃபோன் பண்ணா.
அல்லி என்னம்மா சொன்னா? சீதாலட்சுமி அக்காவுக்கு ஒன்றும் இல்லையே.
சீத்தலட்சுமிலாம் நல்லா தாங்க இருக்கா.
அப்புறம் யாருக்கு என்னாச்சான்?
எங்க அந்த பூரணி பிள்ளை விஷத்தை குடிச்சிட்டாங்க.
அட கடவுளே, எதுக்கு அந்த பிள்ளை இந்த மாதிரி முடிவு எடுத்துச்சு?
சிவாக்கு நேற்று நிச்சயதார்த்தம் ஆச்சு இல்லைங்க, அது அந்த பிள்ளைக்கு தெரிய வந்திருக்கு, அதான் இந்த மாதிரி பண்ணிட்டாட்டு இருக்கு.
இப்ப எப்படி இருக்குதாம்மா?
தெரியலங்க, டாக்டர் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாராம். நான் ஒரு எட்டு ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேங்க.
ஆ சரிம்மா.
நீங்க பையனை பார்த்துடுங்க.
ஆ நான் பார்த்துக்கிடுறேன், நீ போயிட்டு வா. எதனாலும் ஃபோன் பண்ணுமா. சீதாலட்சுமி அக்காவும் தைரியமா இருக்க சொல்லு.
ஆ சரிங்க. கடவுளே, இந்த பிள்ளை ஏன் அந்த அந்த மாதிரி பண்ணிச்சோ தெரியல. உசுறு போனா வருமா?
இப்புள்ள பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை. இதுக்கா நம்ம அப்பா அம்மா நம்மள பெத்து வளர்த்தாங்க? உங்களை பெத்து இத்தனை வருஷமா படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி விட்டு உங்களுக்கு இந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும், அந்த கம்மல் போட்டா நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கி போட்டு உங்களை வளர்த்து விட்டதுக்கு ஒரு நிமிஷத்துல பாதியில வந்தவனுக்காக இந்த முடிவு எடுத்துடுறீங்க. கொஞ்சமாவது உங்க அப்பா அம்மா கூட பிறந்த உறவு இதையெல்லாம் நினைச்சு பாக்குறீங்களா? தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க. இது ஒரு கோலத்தனம். வைராக்கியத்தை சாவுல காட்டக்கூடாது, வாழ்ந்து காட்டணும்.